அனைவருக்கும் வணக்கம். நல்ல சொசைட்டியில் வாழணுங்கிறதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். நம்ம அமைச்சர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் உண்மையாலும் தெரிஞ்சு தான் பேசுவாங்களா இல்லை தெரியாமல் பேசுவாங்களா, இது ரத்தத்திலே அவங்களுக்கு ஊறி போன ஒரு விஷயமா அப்படின்னு தெரியல. அந்த வீடியோவை நீங்களே பார்த்துட்டு வாங்களேன்.
சிவன் கோயில்லையும் வைஷ்ணவ கோயிலையும் போய் சோலிக்கே பீச்சே பீச்சே ஜோலிக்கே பீச்சே பீச்சேன்னு பாட முடியுமா?
சிவன் கோயிலையோ வைஷ்ணவ கோயிலையோ போயிட்டு சோலிக்கே பீச்சே சோலிக்கே பீச்சேன்னா பாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. சரி, என்னத்துக்கு இதை வந்து எங்க உதாரணமா எடுத்து சொல்றாரு என்ன அப்படின்ட்டு, சோலிக்கே பீச்சேன்னா என்ன அப்படின்னு எனக்கு உண்மையாலும் தெரியாது. அந்த பாட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பாடியிருக்கோம், நம்ம தெரியாம கூட அந்த பாட்டு வந்து ரொம்ப ஹிட்டா இருந்தப்போ ஹம்மிங் பண்ணியிருப்போம். பட் அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. நான் உடனே ஏஐல போயிட்டு இதை மாதிரி இவர் சொல்லியிருக்காரு, ஏதாவது சிவன் கோயிலையும் வைஷ்ணவ கோயிலையும் இழுத்து சொல்லியிருக்காரு, என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம இங்கிலீஷ்ல பார்க்குறப்போ பிஹைண்ட் the blouse அப்படின்னு வருது. நம்ம தமிழில் பார்க்குறப்போ பிளவுஸுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல வர்றது அந்த லைனோட அர்த்தம் என்ன அப்படின்னு உங்களுக்கு நேரம் புரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம ஏஐல சர்ச் பண்ணுறப்போ இதை தான் காட்டுது. அப்படிங்கிறப்போ இந்த வார்த்தை, இந்த பாட்டு வந்து இப்போ ஒன்றும் பெரிய ஹிட்டாக இல்லை, ஒரு காலத்தில் இருந்தது. பட் இந்த நேரத்தில் அந்த லைனை எடுத்தாந்து இங்கே வந்து ஒரு உதாரணம் காட்டாரு அப்படின்னா தெரிஞ்சு தானே செஞ்சிருப்பாரு. தெரியாம இப்போ ஏதோ ஒரு பாட்டு வந்து ரொம்ப வைபா இருக்கு, அதுல ஒரு ரெண்டு லைன் எடுத்து சொல்றாரு அப்படின்னா அதோட அர்த்தம் தெரியாத கூட ஏதோ இதை மாதிரி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். பட் எப்பயோ ஹிட்டான ஒரு பாட்டை எடுத்தாந்து இப்போ சிவன் கோயிலையும் வைஷ்ணவ கோயிலையும் அதுல சுட்டி காட்டி அதுக்கு உதாரணமா சோழிக்கே பீச்சே அப்படின்னு இவ்வளவு மட்டமான ஒரு விஷயத்த பேசுறாரு அப்படின்னா இவங்க மனசுல எல்லாம் என்ன நிறைஞ்சிருக்கும் அப்படின்னே தெரியல. இவங்க மக்கள் பிரதிநிதி அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் இவங்க பார்த்து நடக்கிறது கிடையாது. பட் ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை மாதிரி நம்ம பேசுறோமே, சிவனை வழிபடக்கூடியவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க, வைஷ்ணவ கோயிலை வழிபடக்கூடியவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க மனசு புண்படுமே, இதை மாதிரி நம்ம பேசுறதுனால அவங்க மனசு புண்படுமே அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு ஒரு அமைச்சரா இருக்காங்க. இத்தனை வருஷம் ஒரு அரசியல் பயணம் இருக்கும், எவ்வளவு விஷயங்களை பார்த்துருப்பாங்க, எவ்வளவு இதுக்கு முன்னாடி கான்ட்ரோவர்ஷியலான விஷயங்கள்லாம் பேசி சர்ச்சையா மாட்டியிருப்பாங்க. அப்படிங்கிறப்போ இந்த விஷயம் தெரியாமலா இதை பேசியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? இவங்களுக்கெல்லாம் தெரியுங்க, இது பேசுனா சர்ச்சையாகும் அப்படின்னு தெரியும். பட் யாரு கேட்டுருவா, நம்மளை யாரு என்ன பண்ணிடுவா அப்படிங்கிற ஒரு துணிச்சல்ல மட்டும்தான் இவங்க பேசுறாங்களே ஒழிஞ்சு, இவங்கெல்லாம் அமைச்சராக கொண்டாந்து உட்கார வச்சுட்டு நம்ம அவங்கள திட்டுறதா இல்லை ஓட்டு போட்ட நம்மளை நாமளே திட்டிக்கிறதா அப்படின்னே தெரியல. ஸோ இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஏதாவது எடுப்பாங்க, என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு தாங்க இந்த வீடியோவே நான் எடுக்க ஆரம்பித்தேன். என்ன அப்படின்னா, இதுக்கான பதில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லணும். நான் வந்து இன்னைக்கு எக்ஸ் பேஜை வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு லைன் பார்த்தேன். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு தான். என்ன அப்படின்னா, ponmudi இருக்கார்ல, அவர் வந்து விலைமாது பற்றி ஒரு story வந்து எங்கேயோ 18+ வெப்சைட்லேருந்து படிச்சுட்டு வந்து சொல்லி ஒரு சர்ச்சை ஆச்சு இல்லை. சர்ச்சை ஆனதுக்கப்புறம் திமுக என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவரை துணை பொதுச் செயலாளர் அந்த பதவியிலேருந்து விலக்குனாங்க. ஓகே, இதில் நமக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது ஒரு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பதவி. ஸோ உங்க கட்சி புனிதம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மாதிரி பேசிட்டாரு. ஸோ அதுக்காக உங்க கட்சி பதவியிலேருந்து விளக்குறீங்க. பட் நாங்க ஓட்டு போட்டோம்ல, அப்படின்னா நாங்க அசிங்கம் பிடிச்சவங்களா? நாங்க ஓட்டு போட்டு தானே இப்போ அவர் வந்து அமைச்சரா உட்கார்ந்துருக்காரு. நான் அந்த பதவியை விட்டு விளக்க மாட்டீங்களா? உங்க கட்சி புனிதம் அப்படின்னா நாங்க போட்ட ஓட்டு எங்களுக்கு புனிதம் தானே. நாங்க அப்படின்னா அசிங்கமானவங்களா? அவருக்கு ஓட்டு போட்ட நாங்க அசிங்கமானவங்களா அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள ஒரு கேள்வி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். என்ன காரணத்துக்காக துணை பொதுச் செயலாளர் பதவி அப்படிங்கிறது புனிதமானதா, அமைச்சர் அப்படிங்கிற பதவி புனிதமானதா, திமுகங்கிற கட்சி புனிதமானதா, அமைச்சருங்கிற பதவி இருக்குல்ல, அந்த இடம் இருக்குல்ல, அது புனிதமானதா? எனக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த பதவி புனிதமானதா, இந்த பதவி புனிதமானதா? ஏன் அதுல இருந்து தூக்குனீங்க, இதுல இருந்து தூக்க மாட்டேங்கிறீங்க? அதுல இருந்து தூக்குறீங்க அப்படின்னா அவங்க உங்க கட்சி வந்து கட்சியில இருக்கக்கூடிய வேற யாரும் இதை மாதிரி பண்ணலையா? சோ இப்ப எ.வ.வேலு பேசியிருக்காரு, சோ அவரையும் கட்சி பதவியில இருந்து தூக்குவீங்களா? சொல்லுங்க. என்ன நடவடிக்கை எடுப்பாங்க, என்னத்துக்காக இந்த அமைச்சர்கள் இப்படி பேசுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சிக்கவே முடியல. ஸோ இப்போ ponmudi மேல வந்து சில பெண்கள் வந்து வழக்கு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க, மதுரையில வந்து போட்டிருக்காங்க. இதை தாண்டி மகளிர் உரிமை ஆணையம் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கும் இதை மாதிரி இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது சம்பந்தமா ponmudi மேல வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபிக்கே நீங்க உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சில வழக்குகள் அப்படிங்கிறத பெண்கள் வந்து தானா முன் வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு கோவம் வரும் இல்லைங்க, என்னையா இப்படி பேசுறாங்க, அதுவும் ஒரு மூத்த அமைச்சர் அப்படிலாம் இருந்துகிட்டு இவ்வளவு இழிவா பேசுறாங்க அப்படின்னு ஒரு கோவம் வரும்ல. ஸோ அந்த அடிப்படையில நிறைய இடங்கள்ல இப்போ வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா இவங்க வழக்கு பதிவு செய்ய மாட்டாங்க அப்படின்னு தெரியும், நேராக நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட எடுக்க மாட்டாங்க அப்படின்னு தெரியும். ஸோ இதுக்காக மகளிர் உரிமை ஆணையத்துக்கே இந்த மாதிரி கடிதம் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ அவங்க டிஜிபிக்கு வந்து ஒரு உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதுல என்ன செய்வாங்க அப்படின்னு தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ முன்னாடி ponmudi பேசுனது ஒரு வாரம் ரொம்ப பேசு பொருளாக மாறினதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் ஷேர் ஆனதுக்கப்புறம் கனிமொழிலாம் வந்து கண்டனம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் அவர் மேல நடவடிக்கை அப்படிங்கிறத எடுத்தாங்க. ஸோ இப்போ எ.வ.வேலுவும் இதை மாதிரி ஒரு விஷயத்த அவர் என்னத்தை மீன் பண்ணி பேசினாரோ, சிவனையும் இதையும் பேசினாரோ அதே தான் இவரும் இப்போ மீன் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து தான் பார்க்கணும். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இது என்னுடைய சேனல், நான் பேசுகிறேன் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. மக்களுக்கு எதிரான விஷயங்களை நம்ம எடுத்து பேசுகிறோம். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்குது அப்படின்னு சொல்லணும் தோணுச்சு அப்படின்னா நீங்கள் இன்ட்ரோவில் வரக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சஜஷன் என்ன அப்படிங்கிறத தாராளமாக சொல்லலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.